Welcome back ladies. இன்றைக்கான வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நேவி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெஃபர் மணி ரெஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது வந்து ஒரு லோன் ஆப்பு. அதுக்கடுத்து வந்து பர்சனல் லோன், அதுக்கு வந்து எல்லா லோனுமே எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபேக்காக ரியல்னு கேட்பாங்க. இது ஒரு ரியல் தான். ஆனால் இதில் வந்து நம்மளோட மொபைல் டேட்டாஸ்லாம் வந்து இது பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 65 ரூபாய் வந்து ரெஃபர் ஆயிருக்கு, வந்துச்சு, கிரெடிட்டும் ஆயிடுச்சு. ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டீஆக்டிவேட் பண்ணிட்டு லாக் அவுட் பண்ணிடுங்க. இதை பற்றி என்னென்ன விஷயம் நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டீஆக்டிவேட் பண்ணிட்டீங்களா, பண்ணிடுங்க. இதோட ஃபுல் இன்ஃபர்மேஷன் நான் சொல்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு ஃப்ராட் ஆப் மாதிரி தான் இது வந்து. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு கொஞ்சம் காசுக்காக, கொஞ்சம் காசு வரும், ஒரு 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரும். ஆனால் இவங்க என்னென்ன வந்து நம்ம கிட்ட இருந்து டீட்டெயில்ஸ் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டா நீங்களே வந்து என்னன்னு சொல்லுவீங்கன்னு தெரியாது. அந்த அளவுக்கு இவங்க என்னென்ன ஃப்ராட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நான் இப்போ காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்து நீங்க வந்து நான் பண்ற மாதிரி பார்த்தீங்கன்னா டீஆக்டிவேட் பண்ணி எல்லாமே லொக்கேஷன்ல இருந்து எல்லாமே கேன்சல் பண்ணிட்டு ஆப் அபவ் உள்ள போயிட்டு அது வந்து கிளியர் கேட்ச் இருக்கும். கிளியர் கேட்ச் கொடுக்கறதுக்கு முன்னாடி பர்மிஷன் எல்லாமே இது பண்ணிடுங்க, லாக் அவுட் பண்ணிடுங்க பர்மிஷனை. இப்போ பார்த்தீங்கன்னா கான்டாக்ட், லொக்கேஷன் எல்லாமே பர்மிஷன் வந்திருக்கும். நீங்கள் வந்து எல்லா பர்மிஷனுமே டு not கொடுத்துருங்க. டு not allowed கொடுத்துட்டீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு கிளியர் ஆகிடும். அது வந்து கிளியர் கேட்ச் கொடுத்துட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. நான் சொன்ன மாதிரி லாக் அவுட் அதெல்லாம் பண்ணிட்டு வந்து இதெல்லாம் பண்ணணும். ஏன்னா நீங்கள் இதெல்லாம் பண்ணுறது முன்னாடி அதை பண்ணிடுங்க, ஓகேவா? இப்போ ப்ளே ஸ்டோர் உள்ள போயிட்டு இப்போ அந்த ஆப்போடைய ப்ரைவேசி அண்ட் பாலிசி வந்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து அந்த ஆப் உள்ள போயிடுங்க. ஆப் உள்ள போயிட்டு நான் சொல்ற மாதிரியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்க அதோட என்னென்ன ஃப்ராட் பண்றாங்கன்னு. இப்போ நேவி உள்ள போயிட்டீங்களா? நேவி உள்ள போயிட்டு வந்தீங்கன்னா இங்க அபவுட் this app இருக்கும். அது வந்து டேட்டா, அது வந்து சேஃப்டியோடு இருக்கும். நீங்க வந்து இப்போ அபவுட் உள்ள போயிட்டீங்கன்னா இப்போ ரிவ்யூ பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அவங்க லோன் எடுத்து லோன் வந்து கிளியர் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்மளுக்கு வந்து இப்போ லோன்றான் இல்லை, ரெஃபர் பண்றவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு மோசமான ஒரு விஷயம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா அபவுட் this ஆப்பில் போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்ன இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருக்காங்கன்னா, என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் அதில் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து இப்போ பாருங்க, நான் வந்து இது ரீசெண்டாக தான் நான் பார்த்தேன், என் ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணான்னு சொல்லிட்டு என்னென்ன பண்ணிக்கிறாங்கன்னு. 1 மில்லியன் டவுன்லோட்ஸ் இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லா ஃபீச்சர்ஸுமே இந்த ஆப்பில் இருக்கும். அதுக்கடுத்து வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே வந்து இங்கே பாருங்க, கேமரா ஆக்சஸ் பண்ணிப்பாங்க, கான்டாக்ட் ஆக்சஸ், லொக்கேஷன் நீங்கள் எங்கெங்க போறீங்க, உங்களோட மைக் வந்து உங்கள் ஃபோனோடைய எப்பவுமே மைக் வந்து அவங்க இதுல தான் இருக்கும். அது வந்து ஃபோன் கான்டாக்ட், ஃபோனு எந்த ஒரு ஃபோன் இருந்தாலுமே அவங்க இதில் ரெக்கார்ட் ஆகும். எஸ்எம்எஸ் வந்து இப்போ எந்த ஒரு ஓடிபி, உங்களோட எல்லா ஓடிபியுமே அவங்க இதில் வந்து இதுவாகும். அடுத்து வந்து அதர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டேட்டா எடுப்பாங்கன்னு போட்டுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் எதனா டவுன்லோட் பண்ணாலும் போடுவாங்க. எதனா ஒரு இப்போ ஒரு